அமானுஷ்ய நிகழ்வுகள் உண்மையா பொய்யா என்ற விவாதம் இன்று வரை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தாலும் இந்த உலகில் உள்ள சில இடங்கள் அமானுஷ்யம் நிறைந்ததாக பெரும்பாலான மக்களால் நம்பப்படுகிறது. அப்படி திகிலூட்டும் மூன்று இடங்களை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். பாங்கார் கோட்டை. கிபி ஆயிரத்தி அறுநூற்று பதிமூன்றில் மாதோ சிங் என்ற மன்னரால் ராஜஸ்தானில் உருவாக்கப்பட்டதுதான் அமானுஷ்யங்கள் நிறைந்த பாங்கார்க் என்ற கோட்டை நகரமாகும். இந்த நகரம் உருவாக்கப்பட்ட சில வருடங்களிலேயே கைவிடப்பட்டுள்ளது. இதற்காக உள்ளூர் மக்கள் கூறும் காரணங்கள் பல்வேறு விதமாக உள்ளது. இந்நகரில் ஏற்பட்ட பேரழிவினால் பலர் இறந்ததாகவும் இதனால் இந்நகரம் முழுவதுமாக கைவிடப்பட்டதாகவும் சிலரால் கூறப்படுகிறது. குரு பாலாநாத் என்ற முனிவரின் சாபத்தால் இக்கிராமத்தில் கட்டப்படும் ஒவ்வொரு வீடுகளின் மேற்கூரையும் தானாக சரிந்து விழுவதாகவும் இதனால் தான் கைவிடப்பட்டதாகவும் பலரால் பல காரணங்கள் கூறப்படுகிறது. அதன் பின்பு இந்த நகருக்கு இரவில் செல்லும் பலரும் திரும்பி வருவதில்லை என்றும் சிலர் இப்பகுதியில் அமானுஷ்ய உருவங்களை இரவில் பார்த்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். இதனால் தற்போது இந்த நகரத்திற்கு இரவில் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சூரிய உதயத்திற்கு முன்பும் சூரிய மறைவுக்கு பின்னரும் இந்நகருக்குள் செல்ல தடை எனும் எச்சரிக்கை அறிவிப்பை அரசாங்கமே இப்பகுதியில் வைத்துள்ளது. தற்போது இக்கோட்டையின் எல்லைக்கு வெளியே சுமார் இருநூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சாத்து மிராண்டா. பார்க்கும்போது திகிலுடன் கூடிய பயத்தை ஏற்படுத்தும் இந்த கோட்டையானது பெல்ஜியத்தில் எட்வர்ட் மில்னர் என்ற ஆங்கிலேய கட்டிட வல்லுநரால் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. ஆனால் இக்கோட்டையை கட்டி முடிக்கும் முன்பே எட்வர்ட் இறந்துவிட்டதால் இக்கோட்டையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தான் முற்றிலுமாக கட்டி முடித்துள்ளனர். முதலில் இங்கு பியூஃபோர்ட் என்ற அரச குடும்பத்தினர் தான் வசித்துள்ளனர். பின் இரண்டாவது உலகப் போரின் போது இக்கோட்டை ஜெர்மானிய அரசு கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை குழந்தைகளுக்கான அனாதை இல்லமாக இருந்த இந்த கோட்டையை பராமரிப்பு செலவுகள் அதிகமாக இருந்ததால் நட்சத்திர விடுதியாக மாற்ற திட்டமிட்டனர். அத்திட்டம் தோல்வியடைந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஓராம் ஆண்டில் இக்கோட்டை முற்றிலுமாக கைவிடப்பட்டது. இதன் பின்பு ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தினாலும் புயல்களினாலும் முற்றிலுமாக சிதைவடைந்த இந்த கோட்டையில் பலர் தற்கொலை செய்து கொண்டு இறந்துள்ளதால் தற்போது அமானுஷங்களுக்கு பேர் போன இடமாக இந்த கோட்டை விளங்குகிறது. ஹாஷிமா தீவு, ஜப்பான். பதினாறு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட இந்த ஹாஷிமா தீவானது நாகசாகியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் கடலின் நடுவே உள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டில் நிறுவப்பட்ட இந்த நகரமானது சுமார் ஐயாயிரத்தி முன்னூறுக்கும் மேல் மக்கள் தொகையை கொண்டிருந்தது. இங்குள்ளவர்களின் முக்கிய பணியே கடலுக்கடியில் உள்ள நிலக்கரி சுரங்கங்களில் பணிபுரிவதுதான். ஆனால் நிலக்கரி இருப்பது குறைந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இங்குள்ள நிலக்கரி சுரங்கம் முற்றிலுமாக மூடப்பட்டுவிட்டது. எனவே வேறு வேலை இல்லாததால் மக்கள் இத்தீவினை விட்டு முற்றிலுமாக வெளியேறும் நிலை ஏற்பட்டது. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் மக்களின் கால்தடம் கூட படாத இந்த பாழடைந்த நகரம் தற்போது மீண்டும் உயிர் பெற்றுள்ளது. ஆம், இரண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த தீவு சுற்றுலா பயணிகளுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. திகிலூட்டும் கட்டிடங்கள் கொண்ட இந்த தீவில் பல ஆங்கில த்ரில் தொடர்களையும் எடுத்துள்ளனர். ஸ்கைஃபால் என்ற ஹாலிவுட் திரைப்படம் கூட இப்பகுதியில் எடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோலிவுட் டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.